அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான தனுசு ராசியில் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 9ஆம் இடத்திற்கான அதிபதி. ஒருவருக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் துணிச்சலையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். நிலம் மற்றும் கட்டிடம் சார்ந்த யோகங்களை கொடுக்கக்கூடியவர். இந்த கிரக பயிற்சி காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6/12/2025 முதல் 11/1/2026 வரை நடைபெறவிருக்கு. சுமார் 35 நாட்களுக்கு நடைபெறவிருக்கும் இந்த நிகழ்வு காலகட்டங்களில் சிம்மராசி அன்பர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மைகளை தரப்போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஒருவருக்கு நிர்வாக திறமையும் தலைமை பண்பு வகிக்கக்கூடிய யோகத்தை தரக்கூடியவர் இந்த சூரிய பகவான். எல்லா இடத்துலையும் தலைமை பண்பு அப்படிங்கிறது இருக்குங்க. தன்னுடைய வார்த்தைக்கு மற்றவங்க மத்தியில் எப்பவுமே மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையுமே பர்ஃபெக்டாக பேசுகிறவங்க. தன்னுடைய வாழ்க்கையில் தான் செய்யக்கூடிய அட்வைஸினால் மற்றவங்களுடைய வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக அளவுக்கு இவங்களுடைய வார்த்தைக்கு எப்பவுமே மதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். இளம் வயதுலேருந்தே நிறைய கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து வாழக்கூடிய ஒரு நபர்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை எல்லா விதத்துலேயும் அமைக்கிறதுக்கு நிறைய தடைகள் அப்படிங்கிறத சந்திச்சுட்டே இருக்காங்கன்னா, நான் இப்படித்தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் தனக்குள்ளே எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கு நிறைய தடைகளையும் போராட்டங்களையும் சந்தித்த நபர்கள் அப்படின்னா, சரியான நேரத்தில் சரியான விஷயங்கள் எதுவுமே எனக்கு நடந்ததே இல்லைன்னா, இளம் வயதுலேருந்தே கஷ்டப்பட்ட காலத்தினால எல்லாத்துக்கும் எனக்கு கூட இருக்கிறவங்க, அதாவது சகோதரன் சகோதரிகள் எல்லாத்துக்குமே வந்து கரெக்டான ஸ்டேஜில் திருமணம் அப்படிங்கிறது நடந்துச்சு. ஆனால் எனக்கு ஒரு கரெக்டான சூழல் அப்படிங்கிறது திருமணம் நடக்கவே இல்லை. அப்படியும் நடந்தது டிலே ஆச்சுங்க. அதுவும் வந்து சரியான விதத்தில் பண்ண முடியாத அளவுக்கு தேவையில்லாத சில தடைகள் அப்படிங்கிறது எனக்கு நடக்கக்கூடிய சுப நிகழ்வுகளை தடுக்கிறதுக்கு நிறைய சதிகள் கூட நடந்திருக்குங்க. எல்லாரையும் விட்டுட்டு போனால் போதும், ஏன்னா இவ்வளோ அளவுக்கு நம்மளுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்துட்டுருக்கு, நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணதே கிடையாது, ஆனால் நம்ம கெட்டு போகணும்னு மட்டும் இத்தனை பேர் நினைக்கிறாங்களே. கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், உடன் பிறந்த சகோதரர் சகோதரிகளாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாருமே தனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கெடுதல் பண்ணணும், நான் வந்து கெட்டு போகணும் அப்படின்னு மட்டுமே நினைக்கிறாங்கன்னா, யாரையுமே நான் வந்து கெடுக்கணும் அப்படின்னு நினச்சதே கிடையாதுங்க. நானாக எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையை கட்டின கணவனும் மனைவி அவங்களும் வந்து நம்மளை ஏமாற்றக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் வந்துருச்சுங்க. இன்றைக்கி எல்லாரும் ஏமாத்துறாங்க. குடும்பத்தில் கூட இருக்கிற நபர்களே நம்மளை ஏமாற்றும் போது அந்த வலிகளையும் வேதனையும் என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியல. முதல்ல அமைஞ்ச வாழ்க்கை தான் வந்து சரியான விதத்தில் வந்து நிலைக்கலை.
தானாக தேடி போன ஒரு வாழ்க்கையாவது கரெக்டான விதத்தில் அமையும் அப்படின்னா அந்த லைஃபும் இன்றைக்கி வந்து சரியில்லாமல் போயிடுச்சுங்க. உதவி செஞ்சும் அது மூலமாக பலன் இல்லாத அளவுக்கு சூழ்நிலைகள், தேவையில்லாத விஷயத்தில் பகைகள் மட்டும்தான் அதிகமாகிட்டே இருக்கு. எல்லாரும் துரோகம் பண்ணுறாங்க, எல்லாருமே துரோகம் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. கூட இருக்கிற கூட்டாளிகள் கூட தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. ஒரே ஒரு நிகழ்வுகள் தான். இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் நடக்காமல் இருந்திருந்ததுன்னா இன்றைக்கி என்னுடைய வாழ்க்கை தரமே வேற மாதிரி இருந்திருக்கும். எந்த இடத்துல தப்பு நடந்ததுன்னே தெரியலைங்க. அதை வந்து சரி பண்ணணும், அது என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே அடுத்தடுத்த நிகழ்வுகள் அடுத்தடுத்தபடி நடந்து இன்றைக்கி என்னோடய வாழ்க்கையே நிறைய கேள்விக்குறியாக மாறிடுச்சுங்க. தொழிலையும் நிறைய நஷ்டங்கள், தொழிலே நிறைய ஏமாற்றங்கள், அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள், எந்த நிலை இந்த மாதிரி சூழ்நிலைகள் அப்படிங்கிறதுலாம் என்னுடைய எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு சில கஷ்ட நஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். பண கஷ்டத்தையும் சந்திச்சாச்சு, மன கஷ்டத்தையும் சந்திச்சாச்சுங்க. ரெண்டுமே இன்றைக்கி வந்து எனக்கு வந்து ரொம்ப அதிகமான மன உளைச்சலை கொடுத்துட்ருக்கு. இந்த விஷயத்துலேருந்து வெளியே வரணும், நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒன்று ஒன்று வெற்றி அடையும் அப்படின்னா அதற்குண்டான ஒரு காலகட்டங்கள் தான் இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி காலகட்டங்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகள், தொழில் ரீதியாக எடுக்கிற முயற்சிகள் நல்ல பங்களிப்பு அப்படிங்கிறது கொடுக்கும். தொழிலில் நீங்கள் அடுத்த லெவலில் மூவ் பண்ணுறதுக்கான சூழல், புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், நீங்கள் ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிற பிஸ்னஸை விரிவுபடுத்துவதற்கான சில சூழல் அப்படிங்கிறதுலாம் கட்டாயமாக இந்த காலகட்டங்களே உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன மாதிரி வேலை செய்கிறதுக்கு யாருமே இல்லை, இவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சா நல்லா செய்வாருன்னு சொல்லி எல்லா வேலையும் நம்மகிட்ட கொடுக்கறதுக்கு மட்டுமே பார்க்குறாங்களே தவிர அந்த வேலைக்கு உண்டான ஒரு சம்பளம் அப்படிங்கிறது இல்லை, ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது இல்லைங்க. இந்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னாலும் போகிற இடத்துலையும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துலையே நான் வந்து நல்லபடியாக வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் எனக்கு பின்னாடி சேர்ந்தவங்களுக்கெல்லாம் நிறைய ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கொடுத்தாங்க. ஆனால் என்னோடய நிலை இன்னும் மாறவே இல்லைன்னு யோசிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. அதே போல் நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கிற இடத்துல உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். சம்பள உயர்வோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்குங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட ட்ராவலிங் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் மேற்கொள்வீங்க. எடுக்கக்கூடிய முயற்சி, ஒரு வேலை தேடுறதுக்கான முயற்சிகள், ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறணும் அப்படிங்கிற முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்களும் திருமணம் சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகுங்க. எடுக்கக்கூடிய முயற்சி, திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து போனால் எனக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது, எனக்கு கரெக்டான ஸ்டேஜில் திருமணம் நடக்க மாட்டேங்குது, நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைக்கல அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. விருப்பப்பட்டுட்டு இருக்கிற லைஃபு கூட, லவ் பண்ணிகிட்டு இருக்கிற லைஃப் கூட உங்களை தேடி வரக்கூடியது, அவங்க வந்து மேரேஜ் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏன்னா கணவன் மனைவிக்கு நிறைய துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் சந்திச்சாச்சுங்க. நான் எல்லாமே இவங்களுக்காக நிறைய விட்டு கொடுத்தானா, இவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இவங்க எனக்கு வந்து கெடுதல் பண்ணிட்டாங்க, என்னை ஏமாற்றிட்டாங்க, இவங்க இந்த மாதிரி செஞ்சுட்டாங்கன்னா நான் கொஞ்சம் கூட நினைக்கலன்னு சொல்லி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து குறை சொல்லக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருந்தது. அந்த சூழ்நிலை அப்படிங்கிறது மாறுங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில தீர்வுகள் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. எந்த தப்புமே செய்யாமல் இன்றைக்கி நான் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன், என்னை விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, என்னை விட்டு விலகி போயிட்டாங்க, நான் எந்த தப்புமே செய்யாமல் எனக்கு அதுக்குண்டான தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன், எல்லாரும் அப்படி பண்ணுறாங்களே தவிர நான் நம்பின நபர்களும் என்னை இன்னைக்கு இப்படி ஏமாற்றிட்டாங்க, எந்த காரணமுமே தெரியாமல் நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க இன்றைக்கி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நெருங்கி உறவுகள் என்னை விட்டு விலகி போயிடுச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கூடிய விரைவில் அந்த உறவுகள் உங்களை தேடி வருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்களோட லைஃப்பை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறின தருணங்கள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்துச்சு. அந்த நிலைகள் மாறும். எதிரிகளும் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை, வீடு கட்டுவதற்கான சில முயற்சிகள், வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகள் ஒன்றொன்றும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிற மாதிரி சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. பூர்வீக சொத்துக்களை உங்கள் கைக்கு வந்து சேருங்க. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அப்படிங்கிறது தீருங்க. வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு நிறைவடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, சொந்தமாக வீடு கட்டுறதுக்கு லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அல்லது பணம் எதிர்பார்ப்புகளும் உங்களுக்கு பூர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, வண்டி வாகனம் வாங்குவதற்கான சில முயற்சிகள் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாங்க. ஸோ அதற்குண்டான ஒரு சில யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. ஆரோக்கிய ரீதியாக நிறைய பாதிப்புகள் இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த அந்த பிரச்சனைகள் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ரொம்ப நாளாக ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது, ஹெல்த் ரிலேட்டடாக நிறைய பாதிப்புகள் இருந்தது. அதுக்கு சரியான ஒரு நேரங்காலங்கள் அமையவே இல்லை. எந்த மாதிரி மருத்துவ முயற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிறதே தெரியாமல் இருந்தது. நீண்ட நாட்கள் பாதிப்பு கூட படிப்படியாக குறைங்க. அதுக்குண்டானபடி சில வைத்தியங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. உங்களுடைய சில பிரச்சனைகள் ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. கல்வி ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வெளியூர் சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் ஆசைப்பட்ட துறையில் சாதித்து காட்டக்கூடிய ஒரு யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் கண்டிப்பாக உங்களை விட்டு விலகும். அந்த கடனை அடைப்பதற்காக பூர்வீக சொத்துக்களில் சில விஷயத்தை விற்று அதை ஏதாவது ஒன்று அடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அதுவும் எனக்கு கரெக்டான விதத்தில் நடக்கலை. எனக்கு வர வேண்டிய தொகைகள் வர்றதுக்கு தாமதமாயிட்டிருக்கு. கரெக்டான டைமில் கிடைச்சதுன்னா இந்த கடனை எப்படியாவது அடைச்சிருவேன்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கடனை அடைப்பதற்குண்டான சில யோகங்கள் உருவாகுங்க. பூர்வீக சொத்துக்களை விற்பனை செஞ்சு அந்த கடனை நீங்கள் அடைப்பீங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு வர வேண்டிய தொகைகள் காலகாலத்துக்கு கரெக்டான நேரத்தில் வந்து சேரும். பேங்க் லோன் எதிர்பார்க்குறவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான முயற்சி எடுக்கும்போது இன்னும் நல்ல விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.